திருப்பத்தூர் புதுப்பட்டியில் இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கோலாகலமாக கொண்டாடிய பொங்கல் விழா. 30,000த்திற்கு பெரிய மாலைகள் அணிவித்து வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் புதுப்பட்டியில் இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கோலாகலமாக பொங்கல் விழாவை கொண்டாடினர். விழாவை முன்னிட்டு கோவில் மற்றும் வீடுகளில் பொங்கல் வைத்து பிறகு மாலை ஒவ்வொரு பகுதிகளில் இருந்தும் ஊர்காவலன் கோவிலுக்கு மாலை அணிவிப்பதற்காகவும் வானவேடிக்கைகள் விண்ணை பிளக்கும் அளவிற்கு ஆட்டம் பாட்டத்துடன் பெண்கள், ஆண்கள், சிறியவர்கள், சமுதாய தலைவர்கள், கிராம பெரியவர்கள் இணைந்து மாலைகளை சுமந்து வந்து கோவிலுக்கு செலுத்தினர். முதலாவதாக கிராம தலைவர் மற்றும் ஊர் பெரியவர்கள் இணைந்து கோவிலில் வழிபாடு நடத்தி விழாவை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியில் இருந்தும் மாலைகள் எடுத்து வந்து ஊர்காவலன் கோவிலுக்கு செலுத்திய பிறகு கோவில் காளைக்கு மாலை, துண்டு, வேட்டிகள் அணிந்தனர். பின்பு இறுதியாக புதுப்பட்டி நண்பர்கள் கபடி குழுவினர் மாலைகள் எடுத்து வந்து கோவிலுக்கு செலுத்தியவுடன் கோவில் காளையை அவிழ்த்து விடும் பழக்கம் பாரம்பரிய பழக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் அனுமதி இல்லாததால் கோவில் காளையை சாஸ்திரத்திற்காக பிடித்துச் சென்று மீண்டும் கொண்டு வந்து ஊர்காவலன் கோவில் முன்பு கட்டினர். டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் அணி மற்றும் உறவினர் சுமார் 30,000 ரூபாய் மதிப்புள்ள மாலை ஒன்றை கட்டி சுமந்து வந்து ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்காவலன் கோவிலுக்கு அணிவித்தது பார்ப்பவர்கள் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இதேபோன்று தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் மற்றும் தங்க நிலா குழு இளைஞர்கள் என பலரும் பல்லாயிரக்கணக்கான மதிப்பில் மாலைகளை எடுத்து வந்து கோவிலுக்கு அணிந்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் தங்களது காளைகளை பிடித்து வந்து கோவில் முன்பு ஊர்வலமாக கொண்டு சென்றனர். தொடர்ந்து இளைஞர்கள் பொங்கல் வைத்த வீட்டிற்கு சென்று பட்டி பெருக, பால்பானை பெருக, பொங்கலோ பொங்கல் என்ற முழக்கங்கள் இட்டு ஹோலி பண்டிகையை கொண்டாடுவது போல பொங்கல் மற்றும் சந்தனம் பொட்டுக்களை அள்ளி முகத்தில் பூசிக்கொண்டு மகிழ்ச்சியாக கொண்டாடினர். அதைத் தொடர்ந்து இரவு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் தாங்கள் ஒரு மாத காலமாக பயிற்சி எடுத்த பாடல்களுக்கு நடனமாடி மகிழ்ந்தனர். திருப்பத்தூர் புதுப்பட்டியில் இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கோலாகலமாக கொண்டாடிய பொங்கல் விழா. 30,000த்திற்கு பெரிய மாலைகள் அணிவித்து வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் புதுப்பட்டியில் இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கோலாகலமாக பொங்கல் விழாவை கொண்டாடினர். விழாவை முன்னிட்டு கோவில் மற்றும் வீடுகளில் பொங்கல் வைத்து பிறகு மாலை ஒவ்வொரு பகுதிகளில் இருந்தும் ஊர்காவலன் கோவிலுக்கு மாலை அணிவிப்பதற்காகவும் வானவேடிக்கைகள் விண்ணை பிளக்கும் அளவிற்கு ஆட்டம் பாட்டத்துடன் பெண்கள், ஆண்கள், சிறியவர்கள், சமுதாய தலைவர்கள், கிராம பெரியவர்கள் இணைந்து மாலைகளை சுமந்து வந்து கோவிலுக்கு செலுத்தினர். முதலாவதாக கிராம தலைவர் மற்றும் ஊர் பெரியவர்கள் இணைந்து கோவிலில் வழிபாடு நடத்தி விழாவை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியில் இருந்தும் மாலைகள் எடுத்து வந்து ஊர்காவலன் கோவிலுக்கு செலுத்திய பிறகு கோவில் காளைக்கு மாலை, துண்டு, வேட்டிகள் அணிந்தனர். பின்பு இறுதியாக புதுப்பட்டி நண்பர்கள் கபடி குழுவினர் மாலைகள் எடுத்து வந்து கோவிலுக்கு செலுத்தியவுடன் கோவில் காளையை அவிழ்த்து விடும் பழக்கம் பாரம்பரிய பழக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் அனுமதி இல்லாததால் கோவில் காளையை சாஸ்திரத்திற்காக பிடித்துச் சென்று மீண்டும் கொண்டு வந்து ஊர்காவலன் கோவில் முன்பு கட்டினர்.
டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் அணி மற்றும் உறவினர் சுமார் 30,000 ரூபாய் மதிப்புள்ள மாலை ஒன்றை கட்டி சுமந்து வந்து ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்காவலன் கோவிலுக்கு அணிவித்தது பார்ப்பவர்கள் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இதேபோன்று தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் மற்றும் தங்க நிலாக்குழு இளைஞர்கள் என பலரும் பல்லாயிரக்கணக்கான மதிப்பில் மாலைகளை எடுத்து வந்து கோவிலுக்கு அணிந்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் தங்களது காளைகளை பிடித்து வந்து கோவில் முன்பு ஊர்வலமாக கொண்டு சென்றனர். தொடர்ந்து இளைஞர்கள் பொங்கல் வைத்த வீட்டிற்கு சென்று பட்டி பெருக, பால்பானை பெருக, பொங்கலோ பொங்கல் என்ற முழக்கங்கள் இட்டு ஹோலி பண்டிகையை கொண்டாடுவது போல பொங்கல் மற்றும் சந்தனம் பொட்டுக்களை அள்ளி முகத்தில் பூசிக்கொண்டு மகிழ்ச்சியாக கொண்டாடினர். அதைத் தொடர்ந்து இரவு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் தாங்கள் ஒரு மாத காலமாக பயிற்சி எடுத்த பாடல்களுக்கு நடனமாடி மகிழ்ந்தனர். திருப்பத்தூர் புதுப்பட்டியில் இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கோலாகலமாக கொண்டாடிய பொங்கல் விழா. 30,000த்திற்கு பெரிய மாலைகள் அணிவித்து வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் புதுப்பட்டியில் இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கோலாகலமாக பொங்கல் விழாவை கொண்டாடினர். விழாவை முன்னிட்டு கோவில் மற்றும் வீடுகளில் பொங்கல் வைத்து பிறகு மாலை ஒவ்வொரு பகுதிகளில் இருந்தும் ஊர்காவலன் கோவிலுக்கு மாலை அணிவிப்பதற்காகவும் வான வேடிக்கைகள் விண்ணை பிளக்கும் அளவிற்கு ஆட்டம் பாட்டத்துடன் பெண்கள், ஆண்கள், சிறியவர்கள், சமுதாய தலைவர்கள், கிராம பெரியவர்கள் இணைந்து மாலைகளை சுமந்து வந்து கோவிலுக்கு செலுத்தினர். முதலாவதாக கிராம தலைவர் மற்றும் ஊர் பெரியவர்கள் இணைந்து கோவிலில் வழிபாடு நடத்தி விழாவை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியில் இருந்தும் மாலைகள் எடுத்து வந்து ஊர்காவலன் கோவிலுக்கு செலுத்திய பிறகு கோவில் காளைக்கு மாலை, துண்டு, வேட்டிகள் அணிந்தனர். பின்பு இறுதியாக புதுப்பட்டி நண்பர்கள் கபடி குழுவினர் மாலைகள் எடுத்து வந்து கோவிலுக்கு செலுத்தியவுடன் கோவில் காளையை அவிழ்த்துவிடும் பழக்கம் பாரம்பரிய பழக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் அனுமதி இல்லாததால் கோவில் காளையை சாஸ்திரத்திற்காக பிடித்துச் சென்று மீண்டும் கொண்டு வந்து ஊர்காவலன் கோவில் முன்பு கட்டினர். டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் அணி மற்றும் உறவினர் சுமார் 30,000 ரூபாய் மதிப்புள்ள மாலை ஒன்றை கட்டி சுமந்து வந்து ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்காவலன் கோவிலுக்கு அணிவித்தது பார்ப்பவர்கள் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இதேபோன்று தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் மற்றும் தங்க நிலாக்குழு இளைஞர்கள் என பலரும் பல்லாயிரக்கணக்கான மதிப்பில் மாலைகளை எடுத்து வந்து கோவிலுக்கு அணிந்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் தங்களது காளைகளை பிடித்து வந்து கோவில் முன்பு ஊர்வலமாக கொண்டு சென்றனர். தொடர்ந்து இளைஞர்கள் பொங்கல் வைத்த வீட்டிற்கு சென்று பட்டி பெருக, பால்பானை பெருக, பொங்கலோ பொங்கல் என்ற முழக்கங்கள் இட்டு ஹோலி பண்டிகையை கொண்டாடுவது போல பொங்கல் மற்றும் சந்தனம் பொட்டுக்களை அள்ளி முகத்தில் பூசிக்கொண்டு மகிழ்ச்சியாக கொண்டாடினர். அதைத் தொடர்ந்து இரவு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் தாங்கள் ஒரு மாத காலமாக பயிற்சி எடுத்த பாடல்களுக்கு நடனமாடி மகிழ்ந்தனர்.
திருப்பத்தூர் புதுப்பட்டியில் இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கோலாகலமாக கொண்டாடிய பொங்கல் விழா. 30,000த்திற்கு பெரிய மாலைகள் அணிவித்து வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் புதுப்பட்டியில் இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கோலாகலமாக பொங்கல் விழாவை கொண்டாடினர். விழாவை முன்னிட்டு கோவில் மற்றும் வீடுகளில் பொங்கல் வைத்து பிறகு மாலை ஒவ்வொரு பகுதிகளில் இருந்தும் ஊர்காவலன் கோவிலுக்கு மாலை அணிவிப்பதற்காகவும் வானவேடிக்கைகள் விண்ணை பிளக்கும் அளவிற்கு ஆட்டம் பாட்டத்துடன் பெண்கள், ஆண்கள், சிறியவர்கள், சமுதாய தலைவர்கள், கிராம பெரியவர்கள் இணைந்து மாலைகளை சுமந்து வந்து கோவிலுக்கு செலுத்தினர். முதலாவதாக கிராம தலைவர் மற்றும் ஊர் பெரியவர்கள் இணைந்து கோவிலில் வழிபாடு நடத்தி விழாவை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியில் இருந்தும் மாலைகள் எடுத்து வந்து ஊர்காவலன் கோவிலுக்கு செலுத்திய பிறகு கோவில் காளைக்கு மாலை, துண்டு, வேட்டிகள் அணிந்தனர். பின்பு இறுதியாக புதுப்பட்டி நண்பர்கள் கபடி குழுவினர் மாலைகள் எடுத்து வந்து கோவிலுக்கு செலுத்தியவுடன் கோவில் காளையை அவிழ்த்துவிடும் பழக்கம் பாரம்பரிய பழக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் அனுமதி இல்லாததால் கோவில் காளையை சாஸ்திரத்திற்காக பிடித்துச் சென்று மீண்டும் கொண்டு வந்து ஊர்காவலன் கோவில் முன்பு கட்டினர். டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் அணி மற்றும் உறவினர் சுமார் 30,000 ரூபாய் மதிப்புள்ள மாலை ஒன்றை கட்டி சுமந்து வந்து ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்காவலன் கோவிலுக்கு அணிவித்தது பார்ப்பவர்கள் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இதேபோன்று தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் மற்றும் தங்க நிலாக்குழு இளைஞர்கள் என பலரும் பல்லாயிரக்கணக்கான மதிப்பில் மாலைகளை எடுத்து வந்து கோவிலுக்கு அணிந்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் தங்களது காளைகளை பிடித்து வந்து கோவில் முன்பு ஊர்வலமாக கொண்டு சென்றனர். தொடர்ந்து இளைஞர்கள் பொங்கல் வைத்த வீட்டிற்கு சென்று பட்டி பெருக, பால்பானை பெருக, பொங்கலோ பொங்கல் என்ற முழக்கங்கள் இட்டு ஹோலி பண்டிகையை கொண்டாடுவது போல பொங்கல் மற்றும் சந்தனம் பொட்டுக்களை அள்ளி முகத்தில் பூசிக்கொண்டு மகிழ்ச்சியாக கொண்டாடினர். அதைத் தொடர்ந்து இரவு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் தாங்கள் ஒரு மாத காலமாக பயிற்சி எடுத்த பாடல்களுக்கு நடனமாடி மகிழ்ந்தனர்.